DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம்.
பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி. 202 இடங்களை கைப்பற்றி சாதனை. பீகாரை போலவே தமிழகத்திலும் தேசிய ஜனநாயக கூட்டணி அமோக வெற்றி பெறும். பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை. பீகார் சட்டப்பேரவை தேர்தல் தோல்வி ஆச்சரியமளிக்கிறது. RahulGandhi கருத்து. காசநோய்க்கு எதிரான இந்தியாவின் முன்னெடுப்புகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம். தில்லி கார் வெடிப்பை நிகழ்த்தியது பயங்கரவாதி உமர்தான். அவரது தாயாரிடம் நடத்தப்பட்ட DNA சோதனையை அடுத்து உறுதி. நாட்டின் 4 நகரங்களில் தொடர் குண்டுவெடிப்பை நடத்த பயங்கரவாதிகள் திட்டமிட்டிருந்தது அம்பலம். புலனாய்வில் வெளியான அதிர்ச்சி தகவல். பாதுகாப்பு தளவாட உற்பத்தி மற்றும் ஏற்றுமதியில் இந்தியா சாதனை. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் பெருமிதம். GST குறைப்பு நடவடிக்கையால் தொழில் வளர்ந்து வேலைவாய்ப்பு அதிகரித்துள்ளது. மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சு. தரமான மருத்துவ வசதிகள் அனைவருக்கும் குறைந்த செலவில் கிடைக்கச் செய்வதில் மத்திய அரசு தீவிரம். சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda திட்டவட்டம். கடந்த 10 ஆண்டுகளில் உலகளாவிய சுகாதார புத்தாக்க சூழல் கொண்ட நாடாக இந்தியா உருமாறியிருக்கிறது. மத்திய அமைச்சர் அனுப்பிரியா பட்டேல் பெருமிதம். மத்திய அரசின் தூய்மை இயக்கத்தின் வாயிலாக கடந்த 5 ஆண்டுகளில் 4085 கோடி ரூபாய் வருவாய். மத்திய இணையமைச்சர் ஜிதேந்திர சிங் தகவல். விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்திற்கான பாராசூட் பரிசோதனை வெற்றி. ராணுவ விமானத்திலிருந்து பாராசூட் தரையிறங்கிய காட்சி வெளியீடு. எதிர்க்கட்சியாக இருக்கக்கூட அதிமுகவுக்கு தகுதியில்லை. SIR விவகாரம் தொடர்பாக முதலமைச்சர் MK Stalin கடும் விமர்சனம். தமிழகத்தில் பெண்கள் மற்றும் சிறுமிகளுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுகிறது. எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. திமுக ஆட்சியில் போதைப் பொருட்கள் கிராமங்கள் வரை பரவி உள்ளது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டு.
2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ச்சியடைந்த இந்தியாவை உருவாக்கும் இலக்கை எட்டுவதில் இந்திய வம்சாவளியினரின் பங்கு இன்றியமையாதது என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார்.
போட்ஸ்வானா சென்ற குடியரசுத் தலைவர் அந்நாடு வாழ் இந்திய வம்சாவளியினர் மத்தியில் உரையாற்றினார். அப்போது தில்லியில் அண்மையில் நடைபெற்ற தீவிரவாத தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு ஒரு நிமிட மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. தொடர்ந்து பேசிய குடியரசுத் தலைவர், போட்ஸ்வானாவில் வாழும் இந்திய வம்சாவளியினர் இருதரப்பு நட்புறவுக்கு பாலமாக திகழ்வதாக பெருமிதம் தெரிவித்தார். இதன் மூலம் அங்கு வாழும் 10,000 இந்தியர்கள் தேசத்தின் பொருளாதார வளர்ச்சி மற்றும் வேலைவாய்ப்பு உருவாக்கத்திற்கும் பங்காற்றுவதாக குறிப்பிட்டார்.
பீகார் சட்டமன்ற தேர்தலில் அபார வெற்றி பெற்றுள்ள ஆளும் தேசிய ஜனநாயக கூட்டணி மீண்டும் ஆட்சி அமைக்கிறது.
பீகாரில் உள்ள 243 சட்டமன்ற தொகுதிகளுக்கு நடைபெற்ற தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை நேற்று நடைபெற்றது. ஆரம்பத்திலிருந்தே தேசிய ஜனநாயக கூட்டணி தொடர்ந்து முன்னிலை வகித்து வந்தது. வாக்குகள் அனைத்தும் எண்ணப்பட்டு முடிவுகள் அறிவிக்கப்பட்டதில் மொத்தமுள்ள 243 இடங்களில் பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி பெரும்பான்மை இடங்களுக்கும் அதிகமாக 202 தொகுதிகளில் அமோக வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைத்துள்ளது. பாஜக 89 தொகுதிகளிலும் நிதிஷ்குமாரின் ராஷ்டிரிய ஜனதா தளம் 85 தொகுதிகளிலும் வெற்றி பெற்றன. ராஷ்டிரிய ஜனதா தளம், காங்கிரஸ், இடதுசாரிகள் உள்ளடக்கிய இந்திய கூட்டணி வெறும் 34 இடங்களை மட்டுமே கைப்பற்றி படுதோல்வியை சந்தித்தது. ராஷ்டிரிய ஜனதா தளம் 24 இடங்களிலும் காங்கிரஸ் கட்சி வெறும் 6 இடங்களை மட்டுமே கைப்பற்றின. ஓவைசியின் அகில இந்திய மஜ்லிஸ் கட்சி 5 இடங்களில் வெற்றி பெற்றது. தேர்தல் வெற்றியை தொடர்ந்து பாஜக, ஐக்கிய ஜனதா தளம் உள்ளிட்ட கட்சிகளின் அலுவலகங்கள் விழாக்கோலம் பூண்டன. தொண்டர்கள் பட்டாசுகளை வெடித்தும் இனிப்புகளை பரிமாறியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பீகார் தேர்தல் வெற்றி வளர்ச்சிக்கான அரசியலுக்கு மக்கள் அளித்துள்ள தீர்ப்பு என்று பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
பீகார் தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றுள்ளதை அடுத்து புதுதில்லியில் உள்ள பாஜக தலைமையகத்தில் நடைபெற்ற கொண்டாட்ட நிகழ்ச்சியில் பிரதமர் கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், தேர்தலின் போது பாஜகவின் ஒவ்வொரு சாதனையையும் முறியடித்து புதிய சாதனை படைத்ததுடன் தொடர்ந்து பணியாற்ற வலுவான தீர்ப்பை மக்கள் வழங்கியுள்ளதாகவும் குறிப்பிட்டார். மகாபந்தன் கூட்டணி திருப்திப்படுத்தும் மற்றும் பிளவுபடுத்தும் அரசியலை மேற்கொண்டதாகவும் பிரதமர் குற்றம் சாட்டினார். சொந்த உறவினர்களுக்கு சலுகையை வழங்கும் அரசியலை பீகார் மக்கள் நிராகரித்துள்ளதாகவும் பிரதமர் தெரிவித்தார்.
பீகார் சட்டப்பேரவை தேர்தல் தோல்வி ஆச்சரியம் அளிக்கிறது என்று RahulGandhi தெரிவித்திருக்கிறார்.
பீகார் சட்டப்பேரவை தேர்தல் தோல்வி ஆச்சரியம் அளிக்கிறது என RahulGandhi தெரிவித்துள்ளார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி வெறும் 6 இடங்களை மட்டுமே கைப்பற்றி படுதோல்வியடைந்தது. இதுகுறித்து எக்ஸ் தளத்தில் கருத்து தெரிவித்துள்ள மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் RahulGandhi, இந்திய கூட்டணி மீது நம்பிக்கை வைத்து வாக்களித்த மக்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாக கூறியுள்ளார். பீகார் தேர்தல் முடிவு ஆச்சரியம் அளிக்கிறது என்றும், ஆரம்பத்திலிருந்தே நேர்மையாக நடைபெறாத தேர்தலில் இந்தி கூட்டணியால் வெற்றி பெற முடியவில்லை என்றும் RahulGandhi குறிப்பிட்டுள்ளார்.
7 மாநிலங்களில் நடைபெற்ற 8 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் காங்கிரஸ் 2 தொகுதிகளிலும் பாஜக, ஆம் ஆத்மி, பிடிபி, மிசோ தேசிய முன்னணி தலா ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற்றுள்ளது.
7 மாநிலங்களில் நடைபெற்ற 8 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் காங்கிரஸ் 2 தொகுதிகளிலும் பாஜக, ஆம் ஆத்மி, பிடிபி, மிசோ தேசிய முன்னணி தலா ஒரு தொகுதியிலும் வெற்றி பெற்றுள்ளன. ராஜஸ்தான் மாநிலம் அண்டா தொகுதி இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் பிரமோத் ஜெயின் பயா வெற்றி பெற்றுள்ளார். பஞ்சாப் மாநிலம் தருண் தரன் தொகுதி இடைத்தேர்தலில் ஆம் ஆத்மி வேட்பாளர் ஹர்மீத் சிங் சந்து வெற்றி பெற்றுள்ளார். ஜம்மு காஷ்மீரில் நக்ரோட்டா தொகுதி இடைத்தேர்தலில் பாஜக வேட்பாளர் தேவயானி ராணா வெற்றி பெற்றார். மிசோரம் மாநிலத்தின் டம்பா தொகுதி இடைத்தேர்தலில் மிசோ தேசிய முன்னணி வேட்பாளர் லாக் தங்லியானா வெற்றி பெற்றார். ஒடிசா மாநிலம் நுவாபடாவில் பாஜக வேட்பாளர் ஜெய் தோலாகியா வெற்றி பெற்றார். ஜார்க்கண்ட் மாநிலம் காட்சிலா தொகுதி தேர்தலில் JMM வேட்பாளர் சோமேஷ் சந்திர சோரன் வெற்றி பெற்றார். தெலுங்கானா மாநிலம் ஜூப்ளி ஹில்ஸ் தொகுதியில் காங்கிரஸ் வேட்பாளர் நவீன் யாதவ் வெற்றி பெற்றுள்ளார்.
ஒருநாள் பயணமாக குஜராத் மாநிலம் சென்ற பிரதமர் நரேந்திர மோடி அங்கு பழங்குடியினர் கௌரவ தின நிகழ்ச்சி உள்ளிட்ட பல்வேறு நிகழ்வுகளில் கலந்து கொண்டார். தனி விமானம் மூலம் குஜராத் சென்ற அவருக்கு விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பளிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து தேவ் மோக்ரா ஆலயத்தில் பிரதமர் வழிபாடு மேற்கொண்டார். இதனையடுத்து பிர்சா முண்டாவின் 150வது பிறந்தநாள் விழாவையொட்டி அங்குள்ள அவரது சிலைக்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் பழங்குடியின மாவட்டங்களை இணைக்கும் 250 புதிய பேருந்து சேவையை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த விழாவில் உரையாற்றிய அவர் சுதந்திர போராட்டத்தில் பிர்சா முண்டாவின் பங்களிப்பு குறித்து எடுத்துரைத்தார். மேலும் சுதந்திர போராட்ட வரலாற்றில் பழங்குடியின மக்களின் பங்களிப்பு குறித்து விளக்கிய பிரதமர் அவர்களின் உன்னத பங்களிப்பு என்றும் நினைவு கூறத்தக்கது என்றார்.
தில்லி கார் வெடிப்புக்கு பின்னால் உள்ள சதிகாரர்கள் அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்று பிரதமர் நரேந்திர மோடி உறுதிபட தெரிவித்துள்ளார்.
தில்லியில் 10ஆம் தேதி இரவு 7 மணி அளவில் மெட்ரோ ரயில் நிலையம் அருகே கார் ஒன்று திடீரென வெடித்துச் சிதறியது. இதில் 12 பேர் உயிரிழந்தனர். ஏராளமானோர் காயமடைந்தனர். இதனால் அந்த இடத்தில் குவிந்த மக்கள் பலர் அலறி அடித்து தப்பி ஓடினர். கார் வெடிப்பு குறித்து தகவல் அறிந்ததும் 7 தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு சென்று தீயை அணைக்கும் பணியில் ஈடுபட்டனர். இந்த கார் வெடிப்பில் வேன், ஆட்டோ என 8க்கும் அதிகமான வாகனங்கள் தீயில் சிக்கி சேதமடைந்தன. இதனிடையே தில்லி கார் வெடிப்பு குறித்து பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, இதற்கு பின்னால் உள்ள சதிகாரர்கள் தப்பிவிட மாட்டார்கள் என்றும் பொறுப்பான அனைவரும் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் கூறினார். தில்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் காயமடைந்து சிகிச்சை பெற்று வருபவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறிய பிரதமர் அவர்கள் விரைந்து குணமடைய வாழ்த்தினார். சம்பவ இடத்திற்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேரில் சென்று ஆய்வு மேற்கொண்டார். தில்லி காவல்துறை, NIA, NSG மற்றும் தடயவியல் குழுக்கள் விசாரணையை தொடங்கின. மேலும் சம்பவத்தில் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளவர்களை அமைச்சர் அமித்ஷா பார்வையிட்டார். தில்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு குடியரசுத் தலைவர், குடியரசு துணைத் தலைவர், பிரதமர் உள்ளிட்டோர் இரங்கல் தெரிவித்தனர். மேலும் தில்லி கார் வெடிப்புக்கு பிறகு பல நாடுகள் இரங்கல் தெரிவித்தன. உயிரிழந்தோர் குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாயும், நிரந்தரமாக உடல் ஊனம் அடைந்தவர்களுக்கு 5 லட்சம் ரூபாயும், காயமடைந்தவர்களுக்கு 2 லட்சம் ரூபாயும் நிவாரணமாக வழங்கப்படும் என்று தில்லி அரசு அறிவித்துள்ளது. காயமடைந்தவர்களுக்கு உரிய சிகிச்சை வழங்கப்படும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
நாட்டின் 4 நகரங்களில் தொடர் குண்டுவெடிப்பை நிகழ்த்த பயங்கரவாதிகள் சதித்திட்டம் தீட்டியிருந்தது அம்பலமாகியுள்ளது.
அவர்கள் தலா 2 பேர் கொண்ட குழுக்களாக 4 நகரங்களுக்கு செல்ல திட்டமிட்டிருந்ததும் கண்டறியப்பட்டுள்ளது. ஒவ்வொரு குழுவும் தங்களுடன் பல நாட்டு வெடிகுண்டுகளை எடுத்துச் செல்ல இருந்ததாக புலனாய்வு நிறுவன தகவல்கள் தெரிவிக்கின்றன. தில்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் அந்த காரை வெடிக்கச் செய்தது பயங்கரவாதி உமர்தான் என DNA பரிசோதனையில் உறுதியாகியுள்ளது. அவரது தாயாரிடம் நடத்தப்பட்ட சோதனையில் உமரின் DNA பொருந்தியதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதனிடையே தில்லி கார் வெடிப்பு சம்பவத்தில் தேடப்பட்டு வந்த சிவப்பு நிற காரை ஹரியானா மாநில காவல்துறையினர் கண்டுபிடித்துள்ளனர். ஹரியானா மாநிலம் ஃபரிதாபாத் அருகே உள்ள கண்டவாலி கிராமத்தில் நிறுத்தப்பட்டிருந்த அந்த காரை பறிமுதல் செய்து காவல்துறையினர் காரை நிறுத்திய நபரை கைது செய்துள்ளனர். காரை நிறுத்திய நபர் ஃபஹீம் என்றும் அவர் குற்றம் சாட்டப்பட்ட டாக்டர் உமர் உன் நபியின் உறவினர் என்றும் கூறப்படுகிறது.
தில்லி கார் வெடிப்பு சம்பவம் கோழைத்தனமானது என்று தெரிவித்து மத்திய அமைச்சரவை கூட்டத்தில் கண்டன தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
பிரதமர் நரேந்திர மோடி தலைமையில் நடைபெற்ற மத்திய அமைச்சரவைக் கூட்டத்தில் தில்லி செங்கோட்டை அருகே நடந்த கார் வெடிப்பு சம்பவத்தில் ஏற்பட்ட உயிர் இழப்புக்கு ஆழ்ந்த வருத்தத்தை தெரிவிக்கும் தீர்மானத்தை மத்திய அமைச்சரவை நிறைவேற்றியது. மேலும் இந்த தாக்குதலில் பலியான அப்பாவி பொதுமக்களுக்கு மத்திய அமைச்சரவை 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தியது. பயங்கரவாதத்தை எந்த வகையிலும் சகித்துக் கொள்ள முடியாது என்றும் தேசம் மற்றும் நாட்டின் ஒவ்வொரு குடிமகனின் பாதுகாப்பை உறுதி செய்ய மத்திய அரசு உறுதியான நடவடிக்கை எடுக்கும் என்றும் அந்த தீர்மானத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், கார் வெடிப்பு சம்பவம் தொடர்பான விசாரணையை மிக துரிதமாகவும் தொழில்முறை ரீதியாகவும் தொடர வேண்டும் என்றும் அமைச்சரவை அறிவுறுத்தியுள்ளதாக தெரிவித்தார். இதனால் குற்றவாளிகள், அவர்களுக்கு ஒத்துழைத்தவர்கள் மற்றும் ஆதரவளித்தவர்கள் என அனைவரும் அடையாளம் காணப்பட்டு தாமதம் இன்றி நீதியின் முன் நிறுத்தப்படுவார்கள் என்றும் கூறினார். இதனிடையே இந்தியா மீது அமெரிக்கா விதித்துள்ள கூடுதல் வரிகளை சமாளிக்கும் வகையில் ஏற்றுமதியாளர்களுக்கு உதவ அடுத்த 6 நிதியாண்டுகளுக்கு 25,060 கோடி ரூபாய் செலவில் ஏற்றுமதி மேம்பாட்டு திட்டத்தை செயல்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளிக்கப்பட்டது. நடப்பு நிதியாண்டு முதல் அமலுக்கு வரும் இந்த ஏற்றுமதி மேம்பாட்டு திட்டம் வட்டி மானியம், ஏற்றுமதி ரசீதுகளை முன்கூட்டியே பணமாக்குவதற்கு உதவுதல், கடன் பெற தேவையான உத்தரவாதங்களை வழங்குதல் உள்ளிட்ட முக்கிய அம்சங்களை உள்ளடக்கியது என அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் குறிப்பிட்டார்.
நாள்தோறும் 4000 சுற்றுலா பயணிகள் வரும் உத்தரகாண்ட் மாநிலம் உலகின் ஆன்மீக தலைநகராக மாற வாய்ப்பிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார்.
உத்தரகாண்ட் மாநிலத்திற்கு சென்ற பிரதமர் அங்கு டேராடூனில் நடைபெற்ற உத்தரகாண்டின் உதய தின வெள்ளி விழா கொண்டாட்டத்தில் பங்கேற்று நினைவு அஞ்சல் தலையை வெளியிட்டார். பின்னர் மாநில உதய தினத்தை குறிக்கும் நிகழ்ச்சியிலும் அவர் பங்கேற்று மக்களுடன் கலந்துரையாடினார். நிகழ்ச்சியில் பேசிய பிரதமர், உத்தரகாண்ட் மாநிலத்தின் பட்ஜெட் தொகை 25 ஆண்டுகளுக்கு முன்பு 4000 கோடி ரூபாயாக இருந்தது என்றும், ஆனால் தற்போது அது 1 லட்சம் கோடியை தாண்டிவிட்டது என்றும் கூறினார். உத்தரகாண்டின் உண்மையான அடையாளம் அதன் ஆன்மீக பலம்தான் என்று குறிப்பிட்ட அவர், உத்தரகாண்டிற்கு நாள்தோறும் தற்போது 4000 சுற்றுலா பயணிகள் விமானம் மூலம் வருகிறார்கள் என்றும் கூறினார். உலகின் ஆன்மீக தலைநகராக உத்தரகாண்ட் மாநிலம் மாற வாய்ப்பிருப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார்.
கோவையில் நடைபெறும் தென்னிந்திய இயற்கை வேளாண்மை உச்சி மாநாட்டில் பங்கேற்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி வரும் 19ஆம் தேதி தமிழகம் வருகிறார்.
தமிழ்நாடு விவசாயிகள் சங்கங்களின் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள இந்நிகழ்ச்சியில் உரையாற்றும் பிரதமர், தென்னிந்திய மாநிலங்களில் இயற்கை வேளாண்மையில் ஈடுபட்டுள்ள 50 விவசாயிகளுடன் கலந்துரையாடுகிறார். இந்த மாநாட்டில் இயற்கை வேளாண்மையை அடிப்படையாக கொண்ட கொள்கைகள் குறித்து விவாதிக்கப்பட உள்ளது. இயற்கை வேளாண்மைக்கு மாற வேண்டியதன் அவசியம் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக இந்த மாநாட்டிற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக மாநாட்டு அமைப்புக்குழு தலைவர் PR Pandian கூறியுள்ளார். இந்த மாநாட்டில் இயற்கை வேளாண்மை குறித்த கண்காட்சியும் நடைபெறவுள்ளது.
36 லட்சம் விவசாயிகளை ஒருங்கிணைத்திருப்பதன் மூலம் வெண்மை புரட்சியின் தாயாக அமுல் நிறுவனம் திகழ்வதாக மத்திய உள்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் அமித்ஷா பெருமிதம் தெரிவித்துள்ளார்.
புதுதில்லியில் கூட்டுறவு சார்ந்த சர்வதேச மாநாட்டை அவர் தொடங்கி வைத்து உரையாற்றினார். அப்போது கிராமங்களைச் சேர்ந்த விவசாயிகள் மற்றும் ஏழைகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதில் பால்வளத்துறை முக்கிய பங்காற்றுவதாக கூறினார். அந்த வகையில் விவசாயிகளை ஒருங்கிணைத்து செயல்படும் அமுல் நிறுவனம் சர்வதேச கூட்டுறவு கூட்டணியின் உலக தரவரிசையில் முதலிடம் பிடித்திருப்பதை சுட்டிக்காட்டினார்.
2024-25 ஆண்டில் சுமார் 1,51,000 கோடி ரூபாய் அளவுக்கு பாதுகாப்பு தளவாட உற்பத்தியை மேற்கொண்டு இந்தியா சாதனை படைத்திருப்பதாக பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் கூறியுள்ளார்.
புதுதில்லி உலக வர்த்தக மையத்தில் நவீன வசதிகளுடன் கட்டப்பட்ட பாதுகாப்பு பொதுத்துறை நிறுவனங்கள் பவனை திறந்து வைத்து பேசிய அவர், இதில் பாதுகாப்பு பொதுத்துறை நிறுவனங்களின் பங்கு 71.6% என்று கூறினார். பாதுகாப்பு உற்பத்தியை பொறுத்தவரை 6,695 கோடி ரூபாய் அளவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிட்ட அவர், இந்தியாவின் பாதுகாப்பு உற்பத்தி பொருட்களுக்கு உலகளவில் வரவேற்பும் மதிப்பும் இருப்பதாக தெரிவித்தார். பாதுகாப்புத்துறையின் 16 பொதுத்துறை நிறுவனங்களும் நாட்டின் தற்சார்பில் வலுவான தூண்களாக திகழ்கின்றன என்றும் ராஜ்நாத் சிங் கூறினார். அமைச்சர் திறந்து வைத்த பவன் அனைத்து பாதுகாப்பு பொதுத்துறை நிறுவனங்களையும் ஒருங்கிணைக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளது. மாநாட்டு அரங்குகள், கண்காட்சி மண்டலங்கள் உள்ளிட்டவற்றை இது உள்ளடக்கியுள்ளது.
GST குறைப்பு நடவடிக்கையால் தொழில் வளர்ந்து வேலைவாய்ப்பு அதிகரித்துள்ளதாக மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்திருக்கிறார்.
GST 2.0 வரி சீராய்வு மற்றும் வரி குறைப்பு நடவடிக்கைக்காக தமிழ்நாடு வணிகர் சங்கங்களின் பேரமைப்பு சார்பில் மத்திய நிதி அமைச்சருக்கு பாராட்டு விழா நிகழ்ச்சி கோவை நீலாம்பூர் பகுதியில் உள்ள PSG convention centre அரங்கில் நடைபெற்றது. தமிழ்நாடு வணிகர் சங்க பேரமைப்பின் தலைவர் விக்ரமராஜா மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் சார்பில் நடைபெற்ற இந்நிகழ்வில் மத்திய நிதி அமைச்சருக்கு வரி குறைப்பு நடவடிக்கைக்காக பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நிகழ்வில் சிறப்புரையாற்றிய மத்திய நிதியமைச்சர், GST குறைப்பு நடவடிக்கையால் மக்களின் வாங்கும் திறன் அதிகரித்ததோடு வணிகர்களின் வருவாய் உயர்ந்தது. அதனால் தொழில் வளர்ந்ததோடு வேலைவாய்ப்பு அதிகரித்து மீண்டும் வாங்கும் திறனை அதிகரித்துள்ளதாக நிர்மலா சீதாராமன் கூறினார்.
தரமான மருத்துவ வசதிகள் அனைத்து குடிமக்களுக்கும் கிடைக்கச் செய்வதே மத்திய அரசின் நோக்கம் என்று சுகாதாரத்துறை அமைச்சர் JP Nadda தெரிவித்துள்ளார்.
எகிப்தில் நடைபெற்ற 2025ஆம் ஆண்டு மக்கள் தொகை சுகாதாரம் மற்றும் மேம்பாடு குறித்த உலகளாவிய மாநாட்டில் அவர் கலந்து கொண்டு பேசினார். நோய் தடுப்பு மருந்து வழங்குதல், தொற்றா நோய்களுக்கு பெருமளவிலான பரிசோதனைகள், டிஜிட்டல் சுகாதார தீர்வுகள் மூலம் புதுமைகள் மற்றும் உலகளாவிய சுகாதார பாதுகாப்பு ஆகியவற்றில் இந்தியாவின் முன்னேற்றத்தை அமைச்சர் பகிர்ந்து கொண்டார். சுகாதாரத்தை குறைந்த செலவில் அனைவருக்கும் வழங்குவதே மத்திய அரசின் நோக்கம் என்றும் அமைச்சர் JP Nadda தெரிவித்தார்.
மத்திய அரசு சார்பில் கடந்த 5 ஆண்டுகளாக நடத்திய தூய்மை பிரச்சாரத்தின் வாயிலாக 4085 கோடி ரூபாய் வருவாய் ஈட்டப்பட்டிருப்பதாக மத்திய விண்வெளி மற்றும் அறிவியல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் ஜிதேந்திர சிங் தெரிவித்திருக்கிறார்.
மத்திய அரசு அலுவலகங்களில் கிடப்பில் போடப்பட்டிருந்த பழைய பொருட்கள், மின்னணு சாதனங்கள் போன்றவற்றை அகற்றியதன் மூலம் அரசுக்கு இத்தகைய வருவாய் கிடைத்திருப்பதாகவும் நடப்பாண்டில் மட்டும் மொத்தம் 788 கோடி ரூபாய் கிடைத்திருப்பதாகவும் கூறினார். இந்த தொகை சந்திரயான் 3 திட்டத்திற்கு செலவிடப்பட்ட தொகையை விட அதிகமாகும் என்றும் ஜிதேந்திர சிங் கூறியுள்ளார். கடந்த 2021ஆம் ஆண்டு தொடங்கிய இந்த தூய்மை இயக்கம் ஒவ்வொரு ஆண்டும் புதிய பரிமாணங்களை எட்டியிருப்பதாகவும் ஜிதேந்திர சிங் குறிப்பிட்டார்.
அடுத்த மாதம் முதல் தேதியன்று தொடங்கவுள்ள நாடாளுமன்றத்தின் குளிர்கால கூட்டத்தொடரில் அர்த்தமுள்ள சிறப்பான விவாதங்களை நடத்துவதில் கவனம் செலுத்தப்படும் என்று மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா கூறியுள்ளார்.
கோஹிமாவில் உள்ள நாகாலாந்து சட்டப்பேரவையில் 22வது காமன்வெல்த் நாடாளுமன்ற சங்க மாநாட்டை தொடங்கி வைத்த அவர் செய்தியாளர்களிடம் பேசுகையில் இதனை தெரிவித்தார். நாடாளுமன்றத்தின் கண்ணியத்தையும் ஒழுங்கையும் பராமரிக்க வேண்டியது அவசியம் என்று அவர் வலியுறுத்தினார். ஜனநாயகத்தின் கோயிலான நாடாளுமன்றத்தில் ஆக்கப்பூர்வமான விவாதங்கள் நடைபெற வேண்டும் என்றும் மக்களின் விருப்பங்களை பிரதிபலிக்கும் வகையில் தேசிய வளர்ச்சிக்கு அந்த விவாதங்கள் பங்களிக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக் கொண்டார்.
விண்வெளிக்கு மனிதர்களை அனுப்பும் ககன்யான் திட்டத்துக்கான பாராசூட் பரிசோதனையை இஸ்ரோ வெற்றிகரமாக நடத்தியுள்ளது. இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தின் கனவு திட்டமான மனிதனை விண்ணுக்கு அனுப்பும் ககன்யான் திட்டத்தை 2027ஆம் ஆண்டு செயல்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின்படி GSLV Mark 3 rocket மூலம் 3 இந்திய விண்வெளி வீரர்களை பூமியிலிருந்து 400 கிலோமீட்டர் உயரத்தில் இருக்கும் சுற்றுவட்ட பாதைக்கு அனுப்பி அவர்களை பாதுகாப்பாக மீண்டும் பூமிக்கு திரும்ப அழைத்து வருவதுதான் நோக்கமாகும். அந்த வகையில் உத்தரப்பிரதேச மாநிலம் ஜான்சியில் ககன்யான் பணிக்கான முக்கிய ஒருங்கிணைந்த பிரதான பாராசூட் ஏர் டிராப் சோதனை வெற்றிகரமாக நடத்தப்பட்டதாக இஸ்ரோ விஞ்ஞானிகள் தெரிவித்தனர். போரில் காயமடைந்த வீரர்களுக்கான எடை குறைந்த சக்கர நாற்காலிகளை உருவாக்குவதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தத்தில் சென்னை IIT, இந்திய ராணுவம் மற்றும் தனியார் நிறுவனம் ஒன்று கையெழுத்திட்டுள்ளன. இது ராணுவத்தில் போரின் போது காயமடைந்த வீரர்களுக்கு பெரிதும் உதவும் என்று கூறப்படுகிறது. இந்த சக்கர நாற்காலி மிகவும் எடை குறைந்த பொருளை கொண்டு தயாரிக்கப்படுவதாகவும் குறைந்த விலையில் அதனை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் சென்னை IITயின் பயிற்சி பேராசிரியர் ஓய்வு பெற்ற அட்மிரல் தீபக் பன்சால் தெரிவித்தார்.
நடப்பாண்டுக்கான UPSC முதன்மை தேர்வு முடிவுகள் இணையத்தில் வெளியிடப்பட்டன. கடந்த ஆகஸ்ட் மாதம் நடைபெற்ற UPSC தேர்வு முடிவுகள் வெளியான நிலையில் தேர்ச்சி விகிதம் 13.97% அதிகரித்துள்ளது. இந்த தேர்வில் தமிழ்நாட்டிலிருந்து தேர்வு எழுதியவர்களில் 155 பேர் UPSC பிரதான தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ளனர். கடந்த ஆண்டு 136 பேர் தேர்ச்சி பெற்றிருந்த நிலையில் இந்த ஆண்டு தேர்ச்சி விகிதம் அதிகரித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. கடந்த 10 ஆண்டுகளில் உலகளாவிய சுகாதார புத்தாக்க சூழல் கொண்ட நாடாக இந்தியா உருமாறி இருப்பதாக மத்திய சுகாதாரத்துறை இணையமைச்சர் அனுப்பிரியா பட்டேல் பெருமிதம் தெரிவித்திருக்கிறார். தில்லியில் அமைந்துள்ள இந்திய மருத்துவ ஆராய்ச்சி கவுன்சிலின் 114வது நிறுவன தின நிகழ்ச்சியில் அவர் கலந்து கொண்டு உரையாற்றினார். அப்போது பிரதமர் நரேந்திர மோடியின் சீரிய தலைமையின் கீழ் சுகாதார ஆராய்ச்சி கட்டமைப்புகள் பலப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் வளர்ச்சியடைந்த பாரதம் இலக்கிற்கு தூணாக வலு சேர்ப்பதாகவும் கூறினார். வாழ்வாதாரத்திற்காக போராடும் தூய்மை பணியாளர்களின் நியாயமான கோரிக்கைகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நிறைவேற்ற வேண்டும் என்று மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல். முருகன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மாநகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு தினசரி 3 வேளை இலவசமாக உணவு வழங்கும் திட்டத்தை நவம்பர் 15ஆம் தேதி முதலமைச்சர் தொடங்கி வைக்க இருக்கும் நிகழ்வை விமர்சித்துள்ளார். கோரிக்கைகளை வலியுறுத்தி தூய்மை பணியாளர்கள் வெவ்வேறு வழிகளில் போராட்டங்களில் ஈடுபட்டு வருவதை சுட்டிக்காட்டியுள்ள அவர், இதனை ஏற்க மறுத்து வரும் திமுக அரசு போராட்டத்தை மடைமாற்ற தூய்மை பணியாளர்களுக்கு இலவச உணவு திட்டம் என்ற மோசடி அறிவிப்பை வெளியிட்டிருப்பதாக குறிப்பிட்டார். எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது தூய்மை பணியாளர்களுக்கு ஆதரவாக ஸ்டாலின் பேசிய பேச்சுகளையும் தேர்தல் வாக்குறுதிகளை அவருக்கு நினைவூட்டுவதாக இணையமைச்சர் எல். முருகன் தெரிவித்துள்ளார். மேகதாது அணை கட்ட திட்ட அறிக்கை தயாரிக்க கர்நாடக அரசுக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. காவிரியின் குறுக்கே இந்த அணையை கட்ட கர்நாடக அரசு தீவிர முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இந்த முயற்சிக்கு தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி ஆகிய அரசுகளின் சார்பில் நீதிமன்றத்தில் எதிர்ப்பு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்த வழக்கை மீண்டும் விசாரித்த உச்சநீதிமன்றம் திட்ட அறிக்கையை தயாரிக்க அனுமதி அளித்துள்ளது. ஆனால் மேகதாது திட்ட அறிக்கையை தமிழ்நாட்டிடம் காட்டிய பின்னரே முடிவெடுக்க வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஆரம்ப நிலையிலேயே அதற்கு எதிர்ப்பு தெரிவிப்பதை ஏற்க முடியாது என கூறி தமிழகத்தின் ஆட்சேபனையை உச்சநீதிமன்றம் நிராகரித்தது. மேகதாதுவில் அணை கட்டுவதற்கு உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்ததாக வெளிவரும் தகவல்களில் எள்ளளவும் உண்மையில்லை என மாநில நீர்வளத்துறை அமைச்சர் துரைமுருகன் தெளிவுபடுத்தினார்.
திமுக அரசு ஒருபோதும் காவிரி டெல்டா விவசாயிகளின் உரிமைகளை விட்டுக் கொடுக்காது என்றும், இது தொடர்பாக கர்நாடக அரசு எடுக்கும் எந்த ஒரு முயற்சியையும் தமிழ்நாடு அரசு முளையிலேயே கிள்ளி எறியும் என்றும் துரைமுருகன் உறுதியளித்தார். இதனிடையே மேகதாது விவகாரத்தில் கர்நாடக அரசின் முயற்சிக்கு எதிர்ப்பு தெரிவித்து திமுக அரசு கடுமையான வாதங்களை முன்வைக்கவில்லை என்று எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டினார். இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், மேகதாது அணை கட்டுவதற்கு விரிவான திட்ட அறிக்கை தயாரிக்க உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்திருப்பது மிகுந்த அதிர்ச்சியையும் வேதனையும் அளிப்பதாக தெரிவித்துள்ளார்.
எதிர்க்கட்சியாக இருக்கக்கூட அதிமுகவுக்கு தகுதி இல்லை என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் விமர்சித்துள்ளார்.
சென்னை கொளத்தூர் தொகுதியில் நடைபெற்ற அக்கட்சியின் முகவர்கள் கூட்டத்தில் உரையாற்றிய முதல்வர், வாக்காளர் சிறப்பு தீவிர திருத்த நடவடிக்கைக்கு ஆதரவு தெரிவித்து உச்சநீதிமன்றத்தை அதிமுக நாடியிருப்பதாகவும் SIR தொடர்பான நிபந்தனைகளையும் அக்கட்சி ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் கூறினார். SIR விவகாரத்தில் நீதிமன்றத்திற்கு சென்றதன் மூலம் மக்களை சந்திக்க திறனின்றி குறுக்கு வழியை அதிமுக நாடியுள்ளதாகவும், இந்த நிலை தொடர்ந்தால் எதிர்க்கட்சியாக கூட இருக்க அக்கட்சிக்கு தகுதி இல்லை என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
தமிழகத்தில் பெண்கள், சிறுமிகள் ஆகியோருக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார்.
கோவையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நிரந்தர டிஜிபியை நியமிப்பதற்கான வழிமுறைகளை திமுக அரசு பின்பற்றவில்லை என்றும், தங்களுக்கு வேண்டப்பட்ட ஒருவருக்கு அப்பதவி வழங்க திட்டமிட்டிருப்பதாகவும் விமர்சித்தார். வாக்காளர் பட்டியலில் தகுதியான வாக்காளர்கள் இடம்பெற வேண்டும் என்பதற்காகவே SIR எனும் சிறப்பு வாக்காளர் திருத்த பட்டியல் தயாரிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார்.
திமுக ஆட்சியில் போதைப் பொருட்கள் கிராமங்கள் வரை பரவியிருப்பதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார்.
தமிழகம் தலைநிமிர தமிழனின் பயணம் என்ற பெயரில் மாநிலம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வரும் அவர் தஞ்சாவூர் மாவட்டம் பட்டுக்கோட்டையில் பேசினார். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாஜக தனிப்பட்ட முறையில் யாரையும் எதிர்க்கவில்லை என்றும் தனிநபர் விமர்சனங்களுக்கு பாஜக ஆதரவு அளிக்காது என்றும் தெரிவித்தார். திமுக ஆட்சியில் போதைப் பொருட்கள் கிராமங்கள் வரை பரவியிருப்பதாகவும் பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டினார்.
கடந்த 10 ஆண்டுகளில் இந்தியாவின் மொத்த காசநோய் நோயாளிகள் 21% குறைந்திருப்பதாக மத்திய சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளது. காசநோயால் ஏற்படும் இறப்பு தற்போது எந்த அளவு குறைந்திருக்கிறது? நாட்டிலிருந்து காசநோயை ஒழிக்க என்னென்ன திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகின்றன? பார்க்கலாம் என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில்.
உலக சுகாதார நிறுவனத்தின் உலகளாவிய காசநோய் 2025 அறிக்கைப்படி 2025ஆம் ஆண்டு முதல் 2024 வரையிலான காலகட்டத்தில் 21% காசநோய் பாதிப்பை குறைத்துள்ளது. இது உலகளாவிய காசநோய் பாதிப்பு சரிவு விகிதத்தை விட 2 மடங்கு என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டில் காசநோய் பாதிப்பு 2015ஆம் ஆண்டு லட்சத்தில் 237 பேருக்கு இருந்த நிலையில் அது 2024ஆம் ஆண்டு லட்சத்திற்கு 187ஆக குறைந்தது. புதிய தொழில்நுட்பங்களை வேகமாக ஏற்றுக்கொள்வது, மருத்துவ சேவைகளை அனைத்து மக்களுக்கும் கிடைக்கச் செய்வது உள்ளிட்ட இந்தியாவின் புதுமையான உத்திகளால் சிகிச்சை மேற்கொள்ளுதல் 2015இல் 53% இருந்த நிலையில் 2024இல் 92% அதிகரித்துள்ளது. காசநோய் ஒழிப்பின் மத்திய அரசின் திட்டமான முக்த் பாரத் அபியான் மூலம் சிகிச்சை அளிக்கப்படுவதில் 90% நோயாளிகளுக்கு பலனளித்துள்ளது. மேலும் கடந்த 10 ஆண்டுகளில் காசநோயால் ஏற்படும் உயிரிழப்பும் குறைந்திருக்கிறது. காசநோய் ஒழிப்பு திட்டங்களுக்கான மத்திய அரசின் நிதி ஒதுக்கீடும் காசநோய் உள்ளவர்கள் குறைந்துள்ளதற்கு துணை புரிந்திருக்கிறது. 2022இல் அறிமுகப்படுத்தப்பட்ட காசநோய் முக்த் பாரத் அபியான் திட்டத்தினால் நாட்டில் 19 கோடிக்கும் அதிகமானோரை பரிசோதித்து 9391 விரைவான மூலக்கூறு சோதனை வசதிகள் மற்றும் 107 சோதனை ஆய்வகங்களோடு இந்தியா இன்று உலகின் மிகப்பெரிய காசநோய் ஆய்வக வலையமைப்பை கொண்டுள்ளது. நிக்ஷய் போஷன் திட்டத்தின் கீழ் ஊட்டச்சத்து ஆதரவை மத்திய அரசு மேம்படுத்தியுள்ளது. முழு சிகிச்சை காலத்திற்கும் ஒரு நோயாளிக்கு மாதாந்திர நேரடி பலன் பரிமாற்றத்தை 500 ரூபாயிலிருந்து 1000 ரூபாயாக இரட்டிப்பாக்கியது. ஏப்ரல் 2018ஆம் ஆண்டு தொடங்கப்பட்டதிலிருந்து 4406 கோடி ரூபாய் நேரடியாக 1.37 கோடி பயனாளிகளுக்கு வழங்கப்பட்டுள்ளது. காசநோய்க்கு எதிரான இந்தியாவின் முன்னெடுப்புகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை கண்டிருப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி பெருமிதம் தெரிவித்தார். இத்தகைய அளவிலான பாதிப்பு குறைப்பு உலகில் வேறு எங்கிலும் இல்லை என்றும், காசநோய் நோயாளிகளுக்கு சம முக்கியத்துவம் அளித்து தொடர்ச்சியான சிகிச்சை அளித்திருப்பதன் மூலம் இந்த வெற்றி சாத்தியமாகி இருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார்.
இத்துடன் நிறைவடைந்தது இந்தியா இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.